Good morning my dear students. Logic கேட்ஸில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது not gate. இந்த not gate வந்து ஒரு ஸ்பெஷல் கேட். ஸ்பெஷல் கேட் அப்படின்னா ஒரு சிறப்பு இயல்பு வாய்ந்த ஒரு கேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த not gate மற்ற கேட்டோட மற்ற லாஜிக் கேட்டோட கம்பைன் ஆகும்பொழுது, அதாவது அந்த கேட்டோட சேர்ந்து ஒர்க் பண்ண செயல்படும்போது அந்த எந்த கேட்டோட சேர் சேர்ந்து செயல்படுதோ அதோட கேரக்டரையே சேஞ்ச் பண்ணிடும். அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் not கேட்டுக்கு உண்டு. இதை இன்னொரு விதமாகவும் சொல்லலாம். இது வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். Bubble gates, bubbled gate. இப்போ இந்த பபிள்டு கேட் அப்படின்னா குமிழ் வாயில், சரிங்களா? அப்போ ஒரு கேட்டில் குமிழ் அப்படின்னா இப்படி ஒரு வட்டம், சின்னதாக ஒரு வட்டம் போட்டிங்கன்னா அதான் குமிழ். இப்போது நாட் கேட்டை நான் வரைகிறேன் பாருங்க. இங்கே நம்ம பார்க்க போகிற குமிழ் கேட் என்ன அப்படின்னா நாட். இப்போ நம்ம அண்டு பார்த்தாச்சு, ஆர் பார்த்தாச்சு, அடுத்து நம்ம பார்க்க போகிற கேட் not gate. இதை வந்து பபிள்டு கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த சிம்பிள் நான் வரைஞ்சி காட்டுறேன் பாருங்க. இதோட லாஜிக் சிம்பிள் இந்த இடத்துல ஒரு பபிள் போடணும். பப் பபிள் போட்டிங்கன்னா இதுதான் not gate. இப்போ இந்த பபிள் போட்டால் இந்த கேட் எந்த மாதிரி ஒர்க் பண்ணும் அப்படின்னா இன்வெர்ட்டராக ஒர்க் பண்ணும். அப்போது நாட் கேட்டோட இன்னொரு பேர் இன்வெர்ட்டர். இன்வெர்ட்டர்னா தலை கீழாக்கி, சரிங்களா? இன்வெர்ட்டர்னா தலைகீழாக்கி. நம்ம எதை கொடுத்தாலும் அதுக்கு அகெயின்ஸ்டாக ஆப்போசிட்டாக ஒரு அவுட்புட்டை நம்ம இதில் எதிர்பார்க்கலாம். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஏ அப்படின்னு ஒரு இன்புட் கொடுத்தீங்கன்னா இங்கே ஏ பாராக வெளியில் வரும். நமக்கு தெரியும் லாஜிக் இன்புட்ஸில் டிஜிட்டல் இன்புட்டை வந்து அதாவது உள்ளீடாக ஜீரோ ஒன்று கொடுப்போம், சரிங்களா? அப்போ இந்த நாட் கேட்டுக்கு நம்ம உள்ளீடாக ஜீரோ அப்படின்றத கொடுத்தீங்கன்னா அவுட்புட் வந்து ஒன்று வரும். அப்போ ஒன்று கொடுத்தீங்கன்னா ஜீரோ வரும். இதுதான் இன்வெர்ட்டர் not gate, சரிங்களா? இதையே நம்ம அப்படியே ஒரு டேபிளாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிடலாம்.
இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனால் இதோட அப்ளிகேஷன்ஸ் நிறைய சேஞ்சஸை வந்து லாஜிக் கேட்ஸில் க்ரியேட் பண்ணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த லாஜிக் கேட்ஸில் இந்த நாட் கேட்டை அடிஷ்னலாக மற்ற கேட்டோட யூஸ் பண்ணும்பொழுது அது எந்த மாதிரியான செயல்பாடுகளை வெளிப்படுத்தும், சரிங்களா, எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்றத நம்ம அடுத்து வர வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் இந்த நாட் கேட்டை நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண கேட்டோட கம்பைன் பண்ணி இப்போ நான் வரைஞ்சி காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கு அதுக்கு உண்டான நேமையே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா. நமக்கு தெரியும் ஃபஸ்ட்டு ஆர் கேட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், சரிங்களா. ஆர் கேட்டோட சிம்பிள் நான் இப்போ வரைகிறேன். இது ஆர் கேட். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ஆர் கேட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணோம். அந்த எக்ஸ்ஆர் கேட் சிம்பிளையும் நான் வரைகிறேன். இது எக்ஸ்ஆர் கேட். அதுக்கப்புறம் அண்டு கேட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். இது வந்து அண்டு கேட், சரிங்களா. நான் இதோட நேமையும் நான் எழுதிடுறேன். இது ஆர், இது எக்ஸ்க்ளூசிவ் ஆர், இது அண்டு கேட். இப்போ இந்த மூணு கேட்டோடவும் இந்த இன்வெர்டரை நான் ஆட் பண்ண போகிறேன், சரிங்களா. அப்படி ஆட் பண்ணும்பொழுது அது எந்த மாதிரி மாறுது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதோட அவுட்புட்டில் இந்த இன்வெர்டரை நான் ஜாயின் பண்ணுறேன். அதே மாதிரி எக்ஸ்ஆர் கேட்லேயும் அந்த இன்வெர்டரை நான் ஜாயின் பண்ணுறேன். அண்டு கேட்லேயும் அந்த இன்வெர்டரை ஜாயின் பண்ணுறேன், சரிங்களா. இப்போ இது இது மூணையும் நம்ம காமன் சிம்பிளாக எப்படி வரையலாம்? ஒரு இன்வெர்டரை இந்த ஆர் கேட்டோட ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஆர் கேட் எந்த மாதிரி வரையலாம் அப்படின்னா, இந்த இன்வெர்டருக்கு பதிலாக இங்கே ஒரு பபிள் ஆட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வரையலாம். அதே மாதிரி இந்த எக்ஸ்ஆர் கேட்லேயும் இங்கே முன்னாடி ஒரு பபிள் போட்டிங்கன்னா இதோட காமன் சிம்பிள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கேயும் அண்டு கேட்டில் இங்கே சின்னதாக ஒரு பபுள் போட்டு அவுட்புட் போட்டிங்கன்னா இதோட காமன் சிம்பல் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த நாட் கேட்டை ஆர் கேட்டோட, எக்ஸ்ஆர் கேட்டோட, நேண்டு சாரி அண்டு கேட்டோட சேர்த்து வரைஞ்சிட்டோம். இப்போ இதுக்கு இந்த நாட் கேட்டோட சேர்ந்த ஒரு நேம் கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஆர் கேட் இங்கே நார் கேட்டாக மாறிடும். இப்போ நார் கேட்டோட சிம்பிள் இதுதான். இப்போ இந்த எக்ஸ்ஆர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம எப்படி நேம் கொடுக்கலாம் அப்படின்னா எக்ஸ்நார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த கேட்டோட சிம்பிள், அதாவது இந்த இந்த சிம்பிளோட நேம் எக்ஸ்நார் அப்படின்னு சொல்லலாம். இங்கே இந்த இன்வெர்டரோட சேர்ந்த அண்டு கேட்டை நேண்ட், என்ஏ என்டி, நேண்ட். இப்போ இதுதாங்க இந்த நார் கேட்டோட ஸ்பெஷல் கேரக்டர், சாரி not கேட்டோட special character என்னென்னா, இந்த அடிப்படை வாயில்களான ஆர் கேட், அண்டு கேட், இது வந்து அடிப்படை வாயில் கிடையாது, இது ஒரு ஸ்பெஷல் கேஸ். இது கூட இந்த இன்வெர்டர் வந்து ஆட் ஆகும் பொழுது அதோட நேச்சரே மாறிடுது பாருங்க, அதோட சிம்பிள் மாறிடுச்சு, சரிங்களா, அதோட நேமும் மாறிடுச்சு. இது வந்து நார், எக்ஸ்நார், நேண்ட் இப்படி மாறி இருக்கு. அதனால தான் நம்ம இந்த நேன் not கேட்டை ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் உள்ள கேட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை நம்ம Bubbled gate அப்படின்னு சொல்லலாம், குமிழிடப்பட்ட வாயில் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எந்த இடத்துல நம்ம ஒரு கேட்டில் பபுள் போடுறோமோ அது வந்து இன்வெர்டராக ஒர்க் பண்ணுது அப்படின்னு அர்த்தம். அப்போ இன்வெர்டராக ஒர்க் பண்ணும்பொழுது அதோட அவுட்புட்ஸ் எல்லாம் எப்படி வருன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.